மேம், அதிமுகவின் இரு அணிகளையுமே பிஜேபி இயக்கிட்டு வரதா ஒரு விமர்சனம் தொடர்ச்சியாகவே உங்களுடைய கட்சியாகட்டும் எதிர்கட்சிகளாகட்டும் முன்வைக்கப்படுகிறது. இதனால டிடிவி தினகரன் தனியாக அவர் வந்து செயல்படுறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க பிஜேபியோட செயல்பாடுகளை வந்து நீங்க உங்களுடைய கருத்து என்ன?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கடுமையான அழுத்தத்தையும் அச்சுறுத்தலையும் இந்த அதிமுக கட்சி மீது அவர்கள் செலுத்தி வருகிறார்கள். அதுதான் உண்மை. அந்த விதத்தில் அணிகளாக இந்த கட்சியை உடைத்து, இந்த கட்சியை இல்லாமலாக்கி, சுக்குநூறாக உடைத்து இல்லாமலாக்க வேண்டும் என்ற ஒரே திட்டத்தோடு பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால் அதுபோன்ற செயல்பாடுகளை என்னை போன்றவர்கள் தொடர்ந்து எதிர்க்கக்கூடிய இடத்தில்தான் இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரம், அரசியல் சுதந்திரம் பறிபோகக்கூடிய அளவிற்கு தமிழகத்தில் நடைபெறக்கூடிய சம்பவங்களை பார்க்கும் பொழுது நம்ப வேண்டியதாக இருக்கிறது. ஆகையால் பாஜக செய்யக்கூடிய துன்புறுத்தல்களை வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த விதத்தில் இன்றைக்கு திரு டிடிவி தினகரன் அவர்கள் அவருடைய கட்சியை வளர்ப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். பாஜகவின் செயல்பாடுகளை எதிர்க்க வேண்டிய இடத்தில் இந்த கட்சி இருக்கிறது என்பது மட்டும் தெள்ளத் தெளிவாக புரிகிறது. ஆகையால் இவர்களுடைய செயல்பாட்டை சரியாக அமைத்து கொண்டால் இந்த கட்சி தமிழகத்தில் நிலைத்து நிற்கும். இல்லை என்றால் இந்த கட்சி அழிந்து போகக்கூடிய பாதையை நோக்கி செல்வதாக பார்க்க வேண்டும்.
மேம், சசிகலா டிடிவி தினகரன் அவருடைய குடும்பத்தை வந்து முழுவதுமா அதிமுக இரு அணிகளும் ஒதுக்கி வைக்க வேண்டும் சொல்லி பிஜேபி வந்துட்டு ஒரு அழுத்தம் கொடுக்கறதா நீங்க நினைக்கிறீங்களா?
பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஒரு கட்சிக்குள் நுழைந்து அந்த கட்சியை உடைப்பது மட்டுமல்ல, அந்த கட்சியில் இன்னார் தான் இருக்க வேண்டும், இன்னார் இருக்கக்கூடாது என்பதெல்லாம் அறிவுறுத்துவதற்கு பாஜகவுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவர்கள் தங்களுடைய செயல்பாட்டை மாற்றவில்லை என்றால் நிச்சயமாக தமிழகத்தில் மக்கள் அவர்களை முழுவதுமாக புறக்கணிக்கும் இடத்தில்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிக்குண்டான சுதந்திரத்தை பறிப்பதன் மூலமாக வாக்களித்த மக்களின் சுதந்திரத்தை தான் அவர்கள் பறிக்கிறார்கள். ஆகையால் வாக்களித்த மக்கள் இந்த முறை இவர்கள் 5 ஆண்டு காலம் இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது வேண்டுமென்றே மக்களின் கோபத்தை இந்த பாஜக சம்பாதிக்கிறது என்பதுதான் எனது கருத்து.
நம்ம எதிர்காலத்துல தொடர்ச்சியா வந்துட்டு ஒரு கருத்து போயிட்டு இருக்கு, பிஜேபியும் அதிமுக அலைன்ஸ் வைக்க போறாங்க அப்படின்னு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கடந்த காலங்கள்ல அதிமுகவோட அலைன்ஸ்ல இருந்தவங்க இப்ப நீங்க டிடிவி தினகரன் சந்திப்பு மூலமா வந்து எதிர்காலத்துல காங்கிரஸ் அதிமுக வந்து அலைன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்காங்க?
ஏற்கனவே 1999 அந்த ஆண்டுகள்லாம் தொடர்ந்து அதிமுகவோடு காங்கிரஸ் கூட்டணி இருந்தது ஒரு வழக்கமான ஒன்று. எம்ஜிஆர் புரட்சி தலைவர் காலத்திலும் காங்கிரஸோடு ஒரு அலையன்ஸ் என்பது, கூட்டணி என்பது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ், இயற்கையான ஒரு கூட்டணியாக பார்க்கப்பட்ட ஒன்று. ஆனால் வரும் காலங்களில் கூட்டணிகள் எவ்வாறு அமையும் என்பது அந்தந்த கட்சியின் தலைமைகள் முடிவு செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஆனால் அதே நேரத்தில் கட்சி பாரபட்சமின்றி பாஜகவின் செயல்பாடுகளை இன்றைக்கு விமர்சனம் மட்டுமல்ல, அதை எதிர்க்க வேண்டிய இடத்தில் அனைத்து கட்சிகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்தில் எங்களுக்கும் அதன் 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 செயல்பாடுகள் மீது நெருக்கடி கொடுப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழகமாக இருக்கட்டும், கர்நாடகமாக இருக்கட்டும், தெலுங்கானா, ஆந்திரா, எந்த பகுதியாக இருக்கட்டும், யாராவது அவர்களுக்கு எதிராக பேசிவிட்டால், செயல்பாடுகளில் ஈடுபட்டு விட்டால் உடனடியாக அவர்கள் மீது வருமான வரித்துறை சோதனை, சிபிஐ சோதனை, இடி சோதனை என்றெல்லாம் நிறைய சோதனைகளை ஏவி விட்டு நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய இடத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறேன், என்னை கூட துன்புறுத்த வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால், ஆனால் நான் அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் இல்லை. அந்த அளவில் இன்றைக்கு பாஜகவின் செயல்பாடுகளை எதிர்க்கக்கூடிய இடத்தில் அனைத்து கட்சிகளும் தமிழகத்தில் மக்களின் நம்பிக்கை சம்பாதித்த கட்சிகள் தான் இன்னைக்கு சட்டமன்றத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதிமுகவுக்கு ஏற்பட்ட இதே நிலைமை திமுகவுக்கு ஏற்படாது என்பது என்ன உறுதி? இதை தான் நான் கேட்கிறேன். ஆகையால் திராவிட கட்சிகளை அழித்துவிட்டு காங்கிரஸையும் அழித்துவிட்டு ஒரு இடத்தை பிடித்து விடலாம் என்று பாஜக நினைக்கிறது என்றால் அது சிம்ம சொப்பனமாக இருக்கும் என்பதை மக்கள், தமிழக மக்கள், தமிழ் இனம் நிரூபிக்கும் என்பதுதான் எனது கருத்து.
அப்ப பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மதவாத கட்சின்ற ஒரு விமர்சனம் தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டு வருது. அதனால அதிமுகவோட இணைந்து காங்கிரஸ் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குன்னு நினைக்கிறீங்களா தமிழகத்துல?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மதத்தை கொண்டு மக்களை பிரித்தாளும் தன்மையை தான் அவர்கள் இதுவரை காண்பித்திருக்கிறார்கள். அதுபோன்ற பிரித்தாளும் தன்மையை தமிழக மக்கள் ஒருபொழுதும் ஏற்க மாட்டார்கள். அதுதான் தமிழகத்தின் இயற்கையான சூழ்நிலை. ஆகையால் தமிழக மக்களின் மனப்போக்கு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் இங்கிருக்கிற கட்சிகள் ஆளும் கட்சியாக மாற முடியும். ஆகையால் ஆளும் கட்சியாக யார் வர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை நிச்சயமாக வருங்காலத்தில் மக்கள் எடுப்பார்கள். அந்த இடத்தில் கூட்டணிகள் அவ்வாறு அமையும் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும். மேலிடம் அந்தந்த கட்சியின் தலைமைகள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் இதில் பொருத்தமாக அமையும் என்பதுதான் எனது கருத்து. இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியில் ஒரு அங்கமாக மத்தியில் அமைச்சரவையில் இடம் வழங்குவதாக கூறிக்கொண்டிருக்கும் பாஜக நிச்சயமாக இந்த பிரிவினையை தீவிரப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய செயலாக நான் பார்க்கிறேன். இந்த புதிய கூட்டணியை உருவாக்க வேண்டுமானால் ஏதோ ஒரு பிரிவை கையில் எடுத்துக்கொண்டு தான் அவர்கள் செயல்பட முடியுமே தவிர அனைத்து பிரிவுகளையும் ஒன்று சேர்த்து ஒரு அதிமுகவாக அவர்கள் ஒரு அங்கீகாரத்தை தந்து அங்கு கூட்டணியில் இடம் தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களை போன்றவர்களுக்கு இல்லை. ஏதோ பிரித்தாளும் சூழ்ச்சியின் உச்சகட்டமாக அதை செய்வார்களே ஆனால் நிச்சயமாக இன்னும் பாஜகவின் நிழலை கூட மக்கள் விரும்ப மாட்டார்கள் என்பதுதான் உண்மை.